இலங்கையில் டித்வா புயல் ஏற்படுத்தின தாக்கமானது கடந்த இரண்டு தசாப்தங்களுக்கு மேலாகவும் நடைபெற்ற இயற்கை அனர்த்தங்களுக்குள்ளேயே மிகவும் மோசமானது என்று சொல்லி ஐக்கிய நாடுகள் சபையும் அறிவிச்சிருந்தது. இது மட்டுமல்லாமல் இப்பொழுது ஒவ்வொரு ஒரு சேதங்களாக மெல்ல மெல்ல வெளியே வந்து கொண்டிருப்பதானது மிகவும் ஒரு வருத்தத்தை கொண்டு வந்திருக்குது. இந்த நிலைமையில இப்பொழுது இந்த தித்வா புயலினால் இதுவரைக்கும் நூற்றி தொண்ணூற்றி மூன்று பேரின் தகவல்கள் இன்னும் கிடைக்கவில்லை. அதாவது அவர்கள் காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது ஒரு அரசாங்கத்தின் ஒரு உத்தியோகபூர்வ தகவல். இப்படி இருக்கிற நிலைமையில் அரசாங்கம் ஒரு வர்த்தகமானி ஒன்றை வெளியிட்டிருக்குது. இந்த காணாமலாக்கப்பட்டவர்கள் இரண்டு வாரங்களுக்கு மேலாக அவர்களுடைய தகவல்கள் ஏதும் கிடைக்கவில்லை என்றால் அவர்களுக்கு மரணச் சான்றிதழை வழங்குவது தொடர்பான ஒரு வர்த்தகமானியை இலங்கை அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக இவர்களுடைய இவர்களுக்கு மரணச் சான்றிதழ் வழங்குவதற்கு உறவினர்களோ நண்பர்களோ யாரும் எந்தவித ஆட்சேபனையும் தெரிவிக்காத பட்சத்தில் அந்தந்த மாவட்ட பதிவாளர் திணைக்களங்களுக்கே இந்த உரிமை அல்லது அனுமதியை வழங்கியிருக்கிற அதிகாரத்தை வழங்கியிருக்கிறது அரசாங்கம். அவர்களே அவர்களுக்கான இறப்புச் சான்றிதழை வழங்கலாம் என்று சொல்லி இப்படி இறப்புச் சான்றிதழை வழங்குவதன் மூலம்தான் அவர்களுக்கான நிவாரணங்கள் அவர்களுடைய தொடர்புடையவர்கள் சொந்தங்களுக்கு வழங்க முடியும் என்ற ரீதியிலான ஒரு மிக முக்கியமான கருத்தை கொண்டுதான் இலங்கை அரசாங்கம் இந்த முடிவை எடுத்திருக்குது. இது தொடர்பான ஒரு நடமாடும் சேவையை மத்திய மாகாணத்தில் நாளையும் நாளை மறுதினமும் நடத்த இருக்கிறது. ஸோ இது தொடர்பான முயற்சிகளில் இப்பொழுது அரசாங்கம் ஈடுபட்டு கொண்டு வந்திருக்கு. இந்த நிலைமையில இப்பொழுது கண்டி மாவட்டம்தான் இந்த டித்வா புயல் வெள்ளம் என்று அனைத்தாலும் வெகுவாக பாதிக்கப்பட்ட மாவட்டம் என்பது அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்படி இருக்கிற நிலைமையில் இதுவரைக்கும் இருநூற்றி எண்பதுக்கும் அதிகமானவர்கள் கண்டியில் இருந்து தான் உயிரிழந்திருக்கிறார்கள். இப்பொழுது இந்த சேத விபரங்கள் மெல்ல மெல்லமாக அரசாங்கத்தினால் வெளியிடப்பட்டிருக்கின்றன. இன்றைக்கு அரசாங்கம் ஒரு தகவலை சொல்லி இருக்குது. இதுவரைக்கும் ஐயாயிரத்தி எழுநூறுக்கும் அதிகமான வீடுகள் கண்டி மாவட்டத்தில் மட்டும் முற்றாக அழிஞ்சு போயிருக்குதாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான வீடுகள் பகுதியளவில் ஏதோ ஒரு விதத்தில் இந்த அனர்த்தத்தினால் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று அரசாங்கம் உத்தியோகபூர்வமாக அறிவிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கண்டி மாவட்டத்திலேயே கம்பொலை தான் அதிகமாக பாதிக்கப்பட்ட ஒரு பிரதேசம் அல்லது ஒரு பிரதேச வலயம் என்றே சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்கு பின்னர் கம்பொலையில் நடைபெற்ற அல்லது இடம்பெற்ற ஒரு மிகப்பெரிய வெள்ள அனர்த்தம் இது என்று இப்பொழுது அங்கிருக்கிற மக்களும் அரசாங்கமும் உத்தியோகபூர்வமாக அறிவிச்சிருக்கு. மிகவும் ஒரு சோகமான சம்பவம் என்றே சொல்லலாம். இப்படி இருக்கிற நிலைமையில இந்த வெள்ள தொடர்பான அரசியல்கள் இப்பொழுது எல்லா கட்சிகளும் மாறி மாறி செஞ்சு கொண்டு வருது. அந்த விதத்தில் இப்பொழுது எதிர்கட்சிகள் ஒரு அரசியலை செய்ய தொடங்கி இருக்குது. அரசாங்கத்துக்கு உரிய நேரத்திலே எச்சரிக்கைகள் மக்களுக்கு விடுக்காதால் தான் இவ்வளவு பெரிய ஒரு அனர்த்தம் ஒன்று, அதாவது நூற்றாண்டின் மிகப்பெரிய அனர்த்தத்துக்கு காரணமே அரசாங்கம் தான் என்ற ரீதியிலும், ஈஸ்டர் அட்டாக்கை போலவே இதையும் ஒரு விதமான ஒரு தாக்குதல் அல்லது ஒரு மனிதனால் உருவாக்கப்பட்ட ஒரு அனர்த்தம் என்ற ரீதியில் எதிர்க்கட்சிகள் இப்பொழுது விமர்சனம் செஞ்சு கொண்டு வந்திருக்குது. இந்த நிலைமையில பொதுஜன பெரமுனவின் செயலாளர் சாகல காரியவசம் நேற்று நடைபெற்ற ஒரு செய்தியாளர் மாநாட்டில் சொல்லியிருக்கிறார், எதிர்க்கட்சி குறிப்பாக ஐக்கிய மக்கள் சக்தி ஜனாதிபதிக்கு எதிரான ஒரு நம்பிக்கையில்லா பிரேரணை ஒன்று பாராளுமன்றத்தில் கொண்டு வரணும், அதாவது ஒரு இம்பீச்மெண்ட் ப்ரொபோசல் ஒன்று. இதன் மூலம் நிறைய உண்மைகள் வெளிவரும் என்றும் அரசாங்கத்தின் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையே இல்லாமல் போகும் என்ற ரீதியிலான ஒரு கருத்தை அவர் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இப்படி ஐக்கிய மக்கள் சக்தி கொண்டு வந்தால் அதற்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவும் ஆதரவு வழங்கும் என்ற ரீதியிலான ஒரு கருத்தை சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் இந்த வெள்ள அனர்த்தத்திற்கான முன்கூட்டிய எச்சரிக்கை வழங்கப்பட்டதா அல்லது இது தொடர்பாக ஏதும் ஒரு கவனக்குறைவு, அதாவது நெக்லிஜென்ஸ் ஏதும் அரசாங்க தரப்பில் இடம்பெற்றதா என்பதற்கான ஒரு விளக்கத்தை விரிவாக அரசாங்கம் கொடுத்திருக்குது. குறிப்பாக இந்த புயலானது இந்த தித்வா என்ற பெயரே இருபத்தி ஏழாம் திகதி தான் வைக்கப்பட்டது என்ற ரீதியிலும் அதன் முன்னர் இருந்த காற்றழுத்த தாழ்வு மையங்கள் எல்லாம் சிறு சிறு நேரங்களில் சிறு சிறு காலத்தில் வலுவிழந்து சென்றுவிட்ட நேரத்தில் இருபத்தி ஏழாம் திகதி அன்றுதான் இந்த தித்வா என்ற புயலானது வங்காள விரிகுடாவில் அதிகளவான தாளமுக்கம் வலுப்பெற்று அது ஒரு கிழக்கு கரையை நோக்கி தமிழகத்தை நோக்கி செல்வதாகத்தான் ஆரம்பத்தில் அதன் பாதை இருந்த போதும் இடைநடுவில் அதன் பாதையானது தவறி இலங்கை பூடாக, அதாவது வடக்கு மாகாணத்தை நோக்கி நகர்ந்தது ஒரு சடுதியாக தற்செயலாக அல்லது மிகவும் ஒரு குறுகிய நேர அலர்ட்டில் எதிர் உருவானது என்ற ரீதியில் இப்பொழுது அரசாங்கம் சொல்லி இருக்குது. இதனால் தான் இந்த அனர்த்தமானது மிகப்பெரிய ஒரு உயிரிழப்புகளையும் பொருட்சேதங்களையும் ஏற்படுத்தியிருந்தது என்றும், அது மட்டுமல்லாமல் இது இலங்கையின் உள்ளாக தரைவழியூடாக இந்த புயலானது நகரும் பொழுது மிகவும் மெதுவாகத்தான் சென்றதன் காரணமாகத்தான் இவ்வளவு மிகப்பெரிய ஒரு அனர்த்தம் ஒன்று ஏற்பட்டிருப்பதாக அரசாங்க தரப்பு சொல்லியிருக்குது. அது மட்டுமில்லாமல் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இன்றைக்கு சொல்லியிருக்கிறார், மக்கள் இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டதை விட எதிர்க்கட்சிகள் தான் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்குதாம், அவர்களுக்கு எதை வச்சுக்கொண்டு அரசியல் செய்கிறது என்று தெரியவில்லை, இப்படியான ஒரு மிகவும் மலிவான செயற்பாடுகளை செய்ய வேண்டாம் என்ற ரீதியிலான ஒரு கருத்தை அவர் சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அவர் இப்பொழுது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்னர் மலையகத்தில் உள்ள அனைத்து பாதைகள் தொடர்பான விடயங்கள் எப்படி இந்த பாதைகள் புனரமைக்கப்பட்டு வருகின்றன என்பதை தொடர்பாக அவர் இப்பொழுது ஆராய்ஞ்சு வந்து கொண்டிருக்கிறார். அந்த ரீதியில் ஒவ்வொரு பாதைகளும் இப்பொழுது சரிப்படுத்தப்பட்டு வருவதாகவும் வெகு விரைவில் முழு வீச்சில் இதிலே இவை அனைத்தும் சரிப்படுத்தப்படும் என்ற ரீதியிலும் புகையிரத பாதைகளை இப்பொழுது சீரமைப்பதில் தான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருப்பதாகவும் இதுவரைக்கும் ஒரு முந்நூறு மில்லியன் அளவிலான இலங்கை பணம் தேவைப்படும் என்றும் இதுவரை பாதிக்கப்பட்ட இந்த புகையிரத ட்ரெயின் ரூட் அனைத்தையும் சரிப்படுத்துவதற்கென்ற ரீதியிலான ஒரு கருத்தையும் அவர் சொல்லி இருக்கிறார். அது மட்டுமில்லாமல் இப்பொழுது நுவரெலியா மாவட்ட செயலாளர் இந்த ரம்பொடை வழியாக கண்டி நுவரெலியா செல்லும் அந்த பாதையை இரவு நேரங்களில் பயன்படுத்த வேண்டாம் என்றும், அது இப்பொழுது ஒரு ஆபத்தான மழை மழை அங்கே பெய்து கொண்டிருப்பதால் மண் சரிவுக்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் மக்கள் இதை இரவு நேரங்களில் பாவிப்பதை, அந்த ரம்பொடை வழியாக கண்டி நுவரெலியா செல்லும் பாதையை பாவிப்பதை தவிர்த்து கொள்ளும்படி நுவரெலியா மாவட்ட செயலாளர் உத்தியோகபூர்வமாக அறிவிச்சிருக்கிறார். ஸோ மக்கள் அனைவரும் அந்த பாதையை பயன்படுத்துவதால் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும் என்பதுதான் அரசாங்கத்தின் ஒரு கோரிக்கை என்றே சொல்லலாம். இப்படி இருக்கிற நிலைமையில யாழ்ப்பாணத்தின் மீனவர்கள் இன்று ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்றை நடத்தியிருக்கிறார்கள். குறிப்பாக யாழ் மாவட்ட மாவட்ட செயலகத்துக்கு முன்னதாக அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். என்னத்துக்கென்றால், இந்திய மீனவர்கள் தங்களுடைய கடல் எல்லைக்குள் வந்து மிகவும் பாரதூரமான அல்லது மிகவும் பவர்ஃபுல்லான இழுவை படகுகளை பாவித்து மீன்பிடித்தல் செயற்பாடுகளில் ஈடுபடுவதால் அவர் தங்களுக்கு அது இடைஞ்சலாக இருப்பதாகவும் தங்களது வளங்களை அவர்கள் அள்ளிச் செல்வதாகவும் கோரித்தான் யாழ் மாவட்ட மீனவர்கள் இன்று மிகவும் ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்றை நடத்தியிருந்தார்கள். யாழ் மாவட்ட செயலகத்துக்கு முன்னதாக நடத்தியிருந்தார்கள். இந்த நிலையில்தான் மாவட்ட செயலாளரும் வந் வெளியே வந்து அந்த மக்களிடம் கோரிக்கையை எடுத்து எடுத்து அவர்களுடைய புகார்களை வாங்கி சென்றது மட்டுமில்லாமல் இந்திய உயர்ஸ்தானிகரை சந்திப்பதற்காக அந்த குழுவில் இருந்து ஒரு ஐந்து பேரை அழைத்து சென்று அவர்களை சந்திப்பதற்கான ஒரு ஒழுங்குகளும் நடைபெற்றதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. இந்த மீனவர்கள் பிரச்சனை தான் ஒரு கடந்த காலமாக இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒரு முருகலாக காணப்படுகிறது. இது எப்படி அரசாங்கம் ராஜதந்திர ரீதியில் தீர்க்கப் போகிறது என்பதுதான் இப்பொழுது மிக முக்கியமான ஒரு பிரச்சனை. இப்படி இருக்கிற நிலைமையில ஐக்கிய நாடுகள் சபையின் இலங்கைக்கான இந்த அனர்த்தம் தொடர்பான மிக முக்கியமான பிரதிநிதி நேற்று முன்தினம் நடத்தின அந்த செய்தியாளர் சந்திப்பில் அனைத்துமே தெளிவாக சொல்லியிருந்தார். இலங்கைக்கு இதுவரைக்கும் முப்பத்தைந்து மில்லியன் அமெரிக்க டாலர்கள் தேவை என்றும் இது தொடர்பான புனரமைப்புகள் அனைத்தையும் சரிப்படுத்துவதற்கு இது இலங்கையின் வரலாற்றிலேயே கடந்த இரண்டு மூன்று தசாப்தங்களில் நடைபெற்ற மிகப்பெரிய அனர்த்தம் என்றும் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் இதுவரைக்கும் ஒன்பது மில்லியன் அமெரிக்க டாலர்களை அவர்கள் பெற்றிருப்பதாகவும் நன்கொடையாக மேலும் இருபத்தாறு மில்லியன் அளவான நன்கொடையை பெற்றுக்கொள்வதற்கு ஐக்கிய நாடுகள் சபையும் முழு முயற்சியில் இறங்கும் என்ற ரீதியிலான ஒரு கருத்தை அவர்கள் சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் இலங்கைக்கு கடனாக வேண்டாம், நன்கொடையாகத்தான் உதவிகள் வேண்டும் என்ற ரீதியிலான ஒரு தெளிவான கருத்தையும் அவர் சொல்லியிருக்கார். ஏனென்றால் உங்களுக்கு தெரிந்திருக்கும், இலங்கை ஏற்கனவே கடனில் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது ஐஎம்எஃப் கடனையும் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டிலிருந்து செலுத்த வேண்டும். அப்படியான மிக பிரச்சனைகள் இருக்கும் பொழுது இதற்கும் கடன்கள் வழங்கப்பட்டால் மிகப்பெரிய ஒரு பாரதூரமான பிரச்சனை இலங்கையை கொண்டு வந்துவிடும். ஸோ இதனால் நன்கொடைகளாகவே பெற்றுக்கொள்வதற்கு ஒரு மிகவும் பொருத்தமான தருணம் என்ற ரீதியில் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இலங்கை இலங்கைக்கு எவ்விதமான நன்கொடைகள், எவ்விதமான உதவிகள் இந்த ஐக்கிய நாடுகள் சபை மூலமாக சர்வதேச நாடுகளிடமிருந்து கிடைக்கப்பெறுகின்றன என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.